வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டனில் சிறுவர் பூங்காவில் கண்டெடுக்கப்பட்ட 170 வெடிகுண்டுகள். அமெரிக்கா செல்ல தயாராகும் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ். மேற்கத்தைய நாடுகள் புட்டினை நம்ப வேண்டாம், எச்சரிக்கும் செலன்ஸ்கி. ட்ரம்பின் வர்த்தக போர், பிரித்தானியாவுக்கு 24 பில்லியன் பவுண்டுகள் பொருளாதார இழப்பு. ரஷ்யா உக்ரைன் போரில் மாயமான 50,000 பேர், விசாரிக்கும் செஞ்சிலுவை சங்கம். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் இடம் கோரும் ஐரோப்பிய ஆதிக்க சக்திகள். பொருளாதார தடைகளுக்கு மத்தியிலும் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாய் உயர்வு. ரஷ்யா பெலாரஸில் ஆளில்லா விமான தாக்குதல், சுட்டு வீழ்த்தப்பட்ட 83 ட்ரோன்கள். இனி விரிவான செய்திகள். லண்டனில் சிறுவர் பூங்காவில் கண்டெடுக்கப்பட்ட 170 வெடிகுண்டுகள். லண்டனில் சிறுவர் பூங்காவை விரிவாக்கம் செய்ய அரசாங்கம் முடிவு செய்ததன் ஒரு பகுதியாக கடந்த மாதம் பூங்காவில் பள்ளம் தோண்டும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். அப்போது அங்கு ஒரு வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள் இது குறித்து போலீசில் தகவல் அளித்தனர். அதன் பேரில் மோப்ப நாய் உதவியுடன் போலீசார் அங்கு சென்று சோதனையில் ஈடுபட்டனர். இதற்கிடையே அந்த வெடிகுண்டுகள் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் பதுக்கி வைக்கப்பட்டவை என்பது உறுதியானது. இதனால் பூங்காவின் மற்ற இடங்களையும் தோண்டி பார்க்க அதிகாரிகள் முடிவு செய்தனர். அதன்படி கடந்த ஒரு மாதமாக அங்கு பள்ளம் தோண்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வில் இதுவரை 170க்கும் மேற்பட்ட வெடிக்காத குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டு உள்ளன. அவற்றின் மொத்த எடை சுமார் 500 கிலோ ஆகும். இதனை அடுத்து அவற்றை செயலிழக்க செய்யும் பணியில் வெடிகுண்டு நிபுணர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுவர் பூங்காவில் வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பூங்கா விரிவாக்க பணியை அரசாங்கம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. அமெரிக்கா செல்ல தயாராகும் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ். பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸும் ராணி கமீலாவும் அமெரிக்கா செல்ல இருப்பதாக தகவல் வெளியானது. அடுத்த ஆண்டின் முதல் பகுதியில் மன்னரும் ராணியும் அமெரிக்கா செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாயை வைத்துக் கொண்டு சும்மா இருக்காமல் தேவையில்லாமல் பேசி ட்ரம்புடனான உறவை கெடுத்துக் கொண்டார் இளவரசர் ஹரியின் மனைவியான மேகன். ஹரியோ தனது ஸ்பேர் எனும் சுயசரிதை புத்தகத்தில் தான் போதைப்பொருள் உட்கொண்டதாக தெரிவித்த விடயத்தால் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படும் அபாயத்தை எதிர்கொண்டார். பின்னர் மன்னர் சார்ல்ஸினுடைய முகத்துக்காக ஹரியை நாடு கடத்தும் திட்டத்தை ட்ரம்ப் கைவிடக்கூடும் என செய்திகள் வெளியாகின. எப்போது என்ன காரணத்துக்காக மன்னர் அமெரிக்கா செல்கிறார் என்பது தொடர்பான விடயங்களை பக்கிங்ஹாம் அரண்மனை வெளியிடவில்லை.
மேற்கத்தைய நாடுகள் புட்டினை நம்ப வேண்டாம் எச்சரிக்கும் செலன்ஸ்கி. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை மொத்தமாக நம்புவதற்கு எதிராக மேற்கத்தைய நாடுகளை செலன்ஸ்கி எச்சரித்துள்ளார். உக்ரைனை பலியாடாக விட்டுக் கொடுத்து போர் நிறுத்தம் கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் நிலையிலேயே மேற்கத்தைய நாடுகள் புட்டினை நம்ப வேண்டாம் என செலன்ஸ்கி எச்சரித்தார். போர் நிறுத்தம் செய்ய தாம் தயார் என புட்டின் கூறுவதை உலக தலைவர்கள் நம்ப வேண்டாம் என்று தாம் எச்சரித்து வருவதாக செலன்ஸ்கி கூறினார். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்குடன் தொலைபேசியில் விவாதித்ததன் பின்னர் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தமது சமூக ஊடக பக்கத்தில் இதனை குறிப்பிடுகையில், உக்ரைன் வலுவான மற்றும் நம்பகமான பாதுகாப்பு உத்தரவாதங்களுடன் வலிமையான நிலையில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தினேன் என்றார். இதனிடையே 3 வருட மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமரும் வலியுறுத்தினார். ட்ரம்பின் வர்த்தக போர், பிரித்தானியாவுக்கு 24 பில்லியன் பவுண்டுகள் பொருளாதார இழப்பு. மதிப்பு கூட்டப்பட்ட வரி வசூலிக்கும் நாடுகள் மீது தனித்தனியாக வரி விதிக்க இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் சுமார் 24 பில்லியன் பவுண்டுகள் இழப்பை பிரித்தானியா எதிர்கொள்ளும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க பொருட்களுக்கு வட் எனப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட வரி வசூலிக்கும் நாடுகளுக்கு தனித்தனியாக வரி வசூலிக்க இருப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பொதுவாக 21% வரி வசூலிக்கப்படும் என்றே தகவல்கள் கசிந்துள்ளன. இது ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக செயல்படுத்தப்பட இருப்பதால் பிரித்தானியாவுக்கு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது உறுதியாக தெரியவில்லை. தற்போது பிரித்தானியா சராசரியாக 20% மதிப்பு கூட்டப்பட்ட வரி வசூலித்து வருகிறது. ஆனால் ட்ரம்ப் தெரிவிக்கையில் வட் என்பதை தாம் வரி விதிப்பாகவே கருதுவதாக குறிப்பிட்டார். ட்ரம்பின் வரி விதிப்புகளால் அடுத்த 2 ஆண்டுகளில் பிரித்தானிய பொருளாதாரத்தில் 0.4% இழப்பு ஏற்படும் என்றும் அது 24 பில்லியன் பவுண்டுகளாக இருக்கும் எனவும் நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளனர். ரஷ்யா உக்ரைன் போரில் மாயமான 50,000 பேர் விசாரிக்கும் செஞ்சிலுவை சங்கம். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பில் கடந்த 3 ஆண்டுகளில் காணாமல் போன கிட்டத்தட்ட 50,000 பேர் குறித்து விசாரிப்பதாக செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. அது மாத்திரமன்றி இரு தரப்பினராலும் கைது செய்யப்பட்டுள்ள சுமார் 16,000 போர் கைதிகள் மற்றும் பொதுமக்கள் குறித்து தங்களுக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி இறுதியில் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்க தொடங்கியது. சர்வதேச செஞ்சிலுவை சங்கமானது போரினால் காணாமல் போவோர் தொடர்பில் கண்டறிய அமைப்பு ஒன்றை உருவாக்கியது. இந்த நிலையில் அப்போது இருந்தே காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 2 மடங்காக அதிகரித்துள்ளது என்றும் தற்போது அந்த எண்ணிக்கை சுமார் 50,000 என எட்டியுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.
இதில் பெரும்பாலானோர் இராணுவத்தினர் என்றே சுட்டிக்காட்டியுள்ளனர். ஓராண்டுக்கு முன்னர் 23,000 பேர்கள் மாயமான விவகாரம் குறித்து விசாரணை தொடங்கியதாக கூறும் செஞ்சிலுவை சங்கம், அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளார்களா அல்லது கொல்லப்பட்டனரா இல்லை போருக்கு பயந்து தலைமறைவாக உள்ளனரா என்பதில் இதுவரை உறுதியான தகவல்கள் எதுவும் இல்லை என்றே குறிப்பிட்டுள்ளனர். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் இடம் கோரும் ஐரோப்பிய ஆதிக்க சக்திகள். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் தங்களுக்கும் இடமளிக்க வேண்டுமென பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகள் கோரிக்கை விடுத்துள்ளன. பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட முக்கிய ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனின் எதிர்காலத்தை குறித்த எந்தவொரு பேச்சுவார்த்தையிலும் தங்களுக்கும் இடம் இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளன. உக்ரைனுக்கு வலுவான பாதுகாப்பு உத்தரவாதங்களுடன் ஒரு நியாயமான உடன்படிக்கையை நீட்டித்த அமைதியை உறுதி செய்யும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். பாரிஸில் நடந்த சந்திப்பில் ஐரோப்பிய ஆணையம் மற்றும் 7 நாடுகளின் அமைச்சர்கள் உக்ரைன் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தனர். இதில் உக்ரைன் பாதுகாப்பு, எதிர்கால அமைதி பேச்சுவார்த்தை மற்றும் அமெரிக்காவுடன் இணைந்து செயல் திட்டங்களை வகிக்கும் விவகாரங்கள் விவாதிக்கப்பட்டுள்ளன. எதிர்பாராத விதமாக அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்சத் உக்ரைன் 2014க்கு முன்னிருந்த எல்லைகளை மீண்டும் பெற முடியாது, மேலும் நேட்டோ உறுப்பினராக இணைவதும் சாத்தியமல்ல என கூர்மையாக அறிவித்தார். இதற்கிடையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் பேசி உடனடியாக பேச்சுவார்த்தை தொடங்க ஒப்புக்கொண்டதாக அறிவித்தார். பொருளாதார தடைகளுக்கு மத்தியிலும் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாய் உயர்வு. மேற்கத்தைய நாடுகளின் தடைகளுக்கு மத்தியிலும் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் மற்றும் பிற எண்ணெய் பொருட்களின் ஏற்றுமதி வருவாய் கடந்த மாதம் உயர்ந்துள்ளது. இன்டர்நேஷனல் எனர்ஜி ஏஜென்சி வெளியிட்ட அறிக்கைகளின்படி ஜனவரியில் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாய் $900 மில்லியன் அதிகரித்து மொத்தமாக $15.8 பில்லியன் உயர்ந்துள்ளது. ரஷ்யா மீதான அமெரிக்காவின் புதிய பொருளாதார தடைகள் ரஷ்யாவின் கப்பல் போக்குவரத்து மற்றும் கடல்சார் விதிமுறைகளை கடினமாக்கியுள்ளது. ஆனாலும் ரஷ்யா புதிய ஏமாற்று வழிகளை பயன்படுத்தி தனது எண்ணெய் விற்பனையை தொடர்ந்துள்ளது. 2025இல் ரஷ்யாவின் எண்ணெய் உற்பத்தி தினசரி 9.25 மில்லியன் பீப்பாயாக இருக்கும் என IEA கணிக்கிறது. இது முந்தைய கணிப்பை விட 1,50,000 பீப்பாய் குறைவாகும். ரஷ்யா பெலாரஸில் ஆளில்லா விமான தாக்குதல், சுட்டு வீழ்த்தப்பட்ட 83 ட்ரோன்கள். ரஷ்ய பிராந்தியத்திற்குள் ஆளில்லா விமான தாக்குதல்களை உக்ரைன் நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் பல பகுதிகளில் ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சகம் 83 ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அறிவித்துள்ளது. உக்ரைனிய படைகள் நடத்திய இந்த ட்ரோன் தாக்குதலில் சில உயிரிழப்புகள் ஏற்பட்டு இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.